கேள்வி எண் 1. சமய கலப்பில்லாத மானிட அறம் நிலவிய காலம் எது? சங்க காலம். கேள்வி எண் 2. சங்க காலத்திற்கு பிந்தைய காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அறநெறி காலம். கேள்வி எண் 3. அறநெறி கால அறங்கள் எதை சார்ந்தவை? சமயம். கேள்வி எண் 4. சங்க இலக்கியத்தை பற்றி கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்றவர் யார்? அர்னால்டு. கேள்வி எண் 5. சங்ககால வாழ்க்கையில் இருந்து உருவான அறங்கள் எதில் பதிவு செய்யப்பட்டு உள்ளது? சங்க இலக்கியத்தில். கேள்வி எண் 6. அறம் செய்வதில் வணிக நோக்கம் இருக்கக்கூடாது என்பது எவர்களின் கருத்தாக இருந்தது? சங்ககால மக்களின் கருத்தாக இருந்தது. கேள்வி எண் 7. இம்மை செய்தது மறுமைக்கும் ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லான் என்ற புறநானூறு பாடல் மூலம் சங்ககால வள்ளல் ஆய் பற்றி குறிப்பிட்டவர் யார்? ஏணிச்சேரி முடமோசியார். கேள்வி எண் 8. மேன்மை தரும் அறம் என்பது எது? கைமாறு கருதாமல் அறம் செய்வது. கேள்வி எண் 9. சங்க பாடலில் அறம் பற்றிய அறிவுரைகள் யாரை முதன்மைப்படுத்தியே கூறப்பட்டு உள்ளது? அரசர்கள். கேள்வி எண் 10. அறநெறி முதற்றே அரசின் கொற்றம் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. கேள்வி எண் 11. அறநெறி பிழையா திறனறி மன்னர் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. கேள்வி எண் 12. சங்க காலத்தில் அறத்தின் குறியீடுகளாக போற்றப்பட்டவை எவை? செங்கோல், வெண்கொற்றக் கொடை. கேள்வி எண் 13. நீர்நிலை பெருக்கி நிலவளம் கண்டு உணவு பெருக்கம் காண்பதும் அதை அனைவருக்கும் கிடைக்கச் செய்வதும் யாருடைய கடமை என்று சங்க இலக்கியம் கூறுகிறது? அரசனின் கடமை. கேள்வி எண் 14. குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஊன்பொதி பசுங்குடையார். கேள்வி எண் 15. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் எது? மதுரை காஞ்சி. கேள்வி எண் 16. செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை போற்றுபவர் யார்? மாங்குடி மருதனார். கேள்வி எண் 17. காவிதி மாக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் யார்? அமைச்சர்கள். கேள்வி எண் 18. சங்க காலத்தில் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தவை எவை? அறம் கூறும் மன்றங்கள். கேள்வி எண் 20. அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என குறிப்பிடும் நூல் எது? புறநானூறு. கேள்வி எண் 21. எந்த ஊரில் இருந்த அற அவயம் தனிச்சிறப்பு பெற்றது? உறையூர். கேள்வி எண் 22. மதுரையில் இருந்த அவயம் பற்றி கூறும் நூல் எது? மதுரை காஞ்சி.
கேள்வி எண் 23. துலாக்கோல் போல நடுநிலை மிக்க அவயம் எது? மதுரை அவயம். கேள்வி எண் 24. போரில் அறநெறிகளை பின்பற்றியவர்கள் யார்? தமிழர்கள். கேள்வி எண் 25. போரறம் என்பது என்ன? வீரமற்றோர், புறமுதுகிட்டோர், சிறார், முதியோர் ஆகியோரை எதிர்த்து போர் செய்யாமை. கேள்வி எண் 25 ஏ. பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரை பெறாதவர் ஆகியோருக்கு தீங்கு வராமல் போர் புரிய வேண்டும் என்று கூறும் நூல் எது? புறநானூறு. கேள்வி எண் 26. எரியார் எறிதல் யாவனது எறிந்தோர் எதிர்ச்சென்று எறிதலும் செல்லான் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. 301வது பாடல். இந்த பாடலின் மூலம் தம்மை விட வலிமை குறைந்தவரோடு போர் செய்வது கூடாது என்பதை அறிந்து கொள்ளலாம். கேள்வி எண் 27. தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது என்பதை புறப்பாடல் மூலம் குறிப்பிட்டவர் யார்? ஆவூர் மூலம் கிழார். கேள்வி எண் 28. வீரத்தைப் போலவே தமிழர்களால் விரும்பப்பட்டது எது? கொடை. கேள்வி எண் 29. செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எது? புறநானூறு. 189வது பாடல். கேள்வி எண் 30. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புனா பலவே என்ற பாடல் வரிகள் யாருடையது? நக்கீரர். கேள்வி எண் 31. 7 கொடைவள்ளல்கள் பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ள சங்க இலக்கியம் எது? சிறுபாணாற்றுப்படை. கேள்வி எண் 32. சிறுபாணாற்றுப்படையிலும் பெருஞ்சித்திரனார் பாடலிலும் எதை பற்றிய பதிவு காணப்படுகிறது? எழுவரின் கொடை பெருமை பற்றிய பதிவு காணப்படுகிறது. கேள்வி எண் 33. சேர அரசர்களின் கொடைப்பதிவாக திகழும் நூல் எது? பதிற்றுப்பத்து. கேள்வி எண் 34. இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பிணி மருத்துவன் என்று போற்றப்பட்டவர்கள் யார்? வள்ளல்கள். கேள்வி எண் 35. வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் குணமுடையவர் யார்? பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தன். கேள்வி எண் 36. பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தனை பாராட்டியவர் யார்? நக்கீரர். கேள்வி எண் 37. வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை என்று கூறியவர் யார்?
பெரும்பதுமானர். கேள்வி எண் 38. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறியவர் யார்? ஔவையார். கேள்வி எண் 39. இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் என்பது யாருடைய இயல்பு என்று நற்செள்ளையார் கூறுகிறார்? ஆடுகோட்பாட்டுச் சேரலாதன். கேள்வி எண் 40. தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தான் நாட்டை இயந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என குமணன் வருந்தியதாக கூறியவர் யார்? பெருந்தலைச் சாத்தனார். கேள்வி எண் 41. தன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று திருமுடிக்காரியை பாராட்டியவர் யார்? கபிலர். கேள்வி எண் 42. ஈதல் பற்றிய செய்திகள் இடம்பெற்ற இலக்கியங்கள் எவை? புற இலக்கியங்கள். கேள்வி எண் 43. ஈதல் பற்றிய செய்திகளை கூறும் அக இலக்கியம் எது? கலித்தொகை. கேள்வி எண் 44. ஈயாமை இழிவு, இரப்போர்க்கு ஈயாது வாழ்வதை விட உயிர் துறப்பது மேலானது என்று கூறும் அகநூல் எது? கலித்தொகை. கேள்வி எண் 45. தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரின் பேருள்ளம் எந்த நூலில் புலப்படுகிறது? புறநானூறு. கேள்வி எண் 46. உதவி செய்தலை உதவியாண்மை என்று குறிப்பிடுபவர் யார்? ஈழத்து பூதன் தேவனார். கேள்வி எண் 47. பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர்க்கெல்லாம் கடன் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? கலித்தொகை. 139வது பாடல். கேள்வி எண் 48. பிறர் துன்பத்தை தம் துன்பமாக கருதி உதவுதல் பற்றிய கலித்தொகை பாடலை எழுதியவர் யார்? நல்லாந்துவனார். கேள்வி எண் 49. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? நற்றிணை. 210வது பாடல். கேள்வி எண் 50. உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என கூறும் நற்றிணை பாடலை எழுதியவர் யார்? நல்வேட்டனார். கேள்வி எண் 51. போகன் மறுமை நோக்கி கொடுக்காதவர் என்று பாராட்டியவர் யார்? பரணர். கேள்வி எண் 52. உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் என்று கூறியவர் யார்? பெருங்கடுங்கோ. கேள்வி எண் 53. எந்த இலக்கியம் செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு என கூறுகிறது? தமிழ் இலக்கியம்.
கேள்வி எண் 54. எந்த தத்துவம் நிறைவு அடைகிறவனே செல்வன் என கூறுகிறது? சீன நாட்டு தாவோயியம். கேள்வி எண் 55. சிறந்த அறம் என்று சங்க இலக்கியம் எதை கூறுகிறது? வாய்மை. கேள்வி எண் 56. வாய்மை பேசும் நாவே உண்மையான நா என்ற கருத்தை இலக்கியம் எவ்வாறு கூறியுள்ளது? பொய்யா செந்நா, பொய்படு பரிய வயங்கு செந்நா. கேள்வி எண் 57. நம்மிடம் உள்ள அதிசய திறவுகோல் எது? நாக்கு. கேள்வி எண் 58. இன்பத்தின் கதவையும் துன்பத்தின் கதவையும் திறப்பது எது? நாக்கு. கேள்வி எண் 59. பிழையா நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல் எது? நற்றிணை. கேள்வி எண் 60. பொய்யா மொழி கொடுஞ்சொல் என்று குறிப்பிடப்படுவது எது? பொய். கேள்வி எண் 61. மூன்றாம் தரமான அறம் என்பது என்ன? தாம் சிந்திக்காமல் பிறர் சொல்ல அறியும் அறம். கேள்வி எண் 62. இரண்டாம் தரமான அறம் என்பது என்ன? சிந்தித்து அறிந்து கொள்ளும் அறம். கேள்வி எண் 63. முதல் தரமான அறம் என்பது என்ன? இயல்பாக அறியும் அறம். கேள்வி எண் 64. சீனாவுக்கு சென்று பௌத்த சமயத்தின் தத்துவத்தை போதித்தவர் யார்? போதிதர்மர். கேள்வி எண் 65. போதிதர்மருக்கு கோவில் எங்கு கட்டப்பட்டு உள்ளது? சீனாவில் கட்டப்பட்டு உள்ளது. கேள்வி எண் 66. ஜென் தத்துவம் எந்த சமயத்திலிருந்து தோன்றியது? பௌத்த சமய பிரிவில் இருந்து தோன்றியது. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.